Naan Aanathu Epadi நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள் மூலமாக அதிக குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு, சமூக வலைத்தளங்களில் தான் அதிக பிரச்சனைகள் உருவாகுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் மாறாக சமூக வலைத்தளங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒருங்கிணைச்சு சமூக மாற்றத்தையே ஏற்படுத்தலாம் அப்படின்னு ஒருத்தர் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் தான் Ilaya Thalaimurai Shankar. அவங்கள இன்றைய நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
Naan Aanathu Epadi நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கல ரொம்பவே சந்தோஷம். கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டு காலமாக வந்து சமூக பணிகளில் ரொம்பவே திறம்பட செயல்பட்டுட்டு இருக்கீங்க. சமூக வலைத்தளம் அப்படின்னு எடுத்துட்டாவே அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, வேற வேற காரணங்களுக்காக தான் அதை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து அதை ஒரு முறையான முறையில் பயன்படுத்தி மக்கள் எல்லாம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிற ஒரு பெரும் முயற்சியில் இருக்கீங்க. எப்படி இருக்குது இந்த பயணம்?
அனைவருக்கும் வணக்கம். இது என் பேர் Shankar. இது நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா 2014 யூஎஸ் போயிருந்தேன் நான். இது ஆன்சைட் மூலமாக. ஸோ அப்போ வந்து ஜஸ்ட் ஒரு Facebook பேஜ் ஒன்று ஆரம்பிச்சிருந்தோம். அது நோக்கம் வந்து என்னதுன்னா, இளைய சமுதாயம் மூலமாக சமூக மாற்றம், அரசியல் மாற்றம் உருவானுங்கிறது தான் நோக்கமே. அது மூலமாக Facebook, வாட்ஸ்அப் மூலமாக நம்ம என்னென்னலாம் பண்ணலாங்கிற மாதிரி பிளான் பண்ணி ஃபஸ்ட்டு Facebook பேஜ் வந்து இது ஆரம்பிச்சிருந்தது 2014. Facebook பேஜ் ஆரம்பித்து அதில் வந்து நம்ம சில அவேர்னஸ் போஸ்ட்லாம் போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அதில் வர்றவங்களை வந்து நம்ம எப்படி செயல்படுத்த வைக்கலாம்ங்கிற மாதிரி பிளான் பண்ணது. இதில் சொசைட்டியில் வந்து என்னெல்லாம் பண்ணலாம், ஒரு ட்ரீ பிளான்டேஷன், இல்லை டெங்கு அவேர்னஸ், இல்லை பிளாஸ்டிக் அவேர்னஸ், இல்லை டிராஃபிக் அவேர்னஸ், இது மாதிரி பல விஷயங்கள் பண்ணலாங்கிற மாதிரி பிளான் பண்ணோம். ஸோ அது மூலமாக வந்து ஜஸ்ட் ஒரு மீட்டிங் ஒன்று பிளான் பண்ணியிருந்தது. ஸோ 32 மாவட்டத்துலையுமே பிளான் பண்ணி அதில் வந்து சென்னை, கடலூர், கோயம்புத்தூரில் தான் வந்து ஃபஸ்ட்டு மீட்டிங் போட்டிருந்தது. ஜஸ்ட் ஒரு பீச்சில், பார்க்கில்ங்கிற மாதிரி பண்ணியிருந்தோம். ஸோ அதுமாதிரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு ஃபீல்டு ஆக்டிவிட்டிக்கு உள்ளே போயிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு இது பப்ளிக் வால் ஒன்று சூஸ் பண்ணி அதில் வந்து ஃபுல்லாக கரையாக இருந்துச்சு. அதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பெயிண்ட் பண்ணி ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பண்ணது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வந்து மரம் நடுதல், இல்லை வந்து பிளட் டொனேஷன்.
அது எப்படி இந்த சமூக சேவை அப்படின்னு எடுத்துட்டாவே எல்லாருமே மரம் நடுறதை தான் கையில் எடுப்பீங்களா?
இல்லை, நம்ம நோக்கம் வந்து என்னது, மரம் நடுதல் வந்து ஏன் பண்ண ஆரம்பிக்கிறதுனா தமிழகம் முழுவதும் வந்து குழுக்களை உருவாக்கணுங்கிறத நோக்கமே. ஸோ ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக மரம் நடுதல்ங்கிற மாதிரி நம்ம போவோம். ஏன்னா நம்ம தமிழகத்தில் இது 1.32 lakhs இது வார்ட்ஸ் இருக்குது. அந்த ஒவ்வொரு வார்ட்லேயும் ஆவரேஜாக இது 600 பேர் இருக்காங்க. ஸோ 600 பேருக்கு ஒரு குழு உருவாக்கணுங்கிறத நோக்கமே. ஸோ அந்த 600 பேரில் ஃபஸ்ட் ஒரு 10 பேர் வெளியில் வரட்டும். ஏன்னா எல்லாமே வீட்டில் இருக்காங்க, வீட்டில் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ வெளியில் வந்து இந்த ட்ரீ பிளான்டேஷனோ இல்லை டெங்கு அவேர்னஸ் அதாவது பண்ண ஆரம்பிக்கட்டும். அதன் மூலமாக பல தலைவர்களை உருவாக்கணுங்கிறத நோக்கமே.
ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம்
அதாவது இப்போ நீங்கள் சொன்னீங்களா மரம் நடுதல், அப்புறம் வந்து இந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது, இது மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இருந்தாலும் அதுலேருந்தெல்லாம் ஒரு மாறுபட்ட முயற்சினா நீங்கள் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, மாறுபட்ட முயற்சின்னா இது கிராம சபைங்கிறது பலருக்கும் தெரியாமல் இருந்துச்சு. கடந்த 5 இயர்ஸாக வந்து தொடர்ச்சியாக அங்கே பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நான் வந்து இங்கே வந்து கலந்துக்கிற மாதிரி தமிழகம் முழுவதும் 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் நம்ம வாட்ஸ்அப் மூலமாக அவேர்னஸ் பண்ணி போய் கலந்துக்கிட்டாங்க. அது வந்து தீர்மானம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த நெடுவாசல் ஆகட்டும், இல்லை டாஸ்மாக் இஷ்யூ ஆகட்டும், இல்லை கூடங்குளம், இது மாதிரி பல பிரச்சனைகளை நம்ம வந்து அதை கொண்டு வந்திருக்கோம்.
ஸோ இது மூலமா வந்து மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு கிடைச்சிருக்குன்னு நம்புறீங்களா?
கிராம சபை ஆமாம், கிடச்சிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பயன்படுத்தினவங்க கூட இப்போ கிராம சபை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அது இல்லாமல் இது RTI வந்து பயன்படுத்துகிறாங்க, RTE பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து இலவச கல்விங்கிறது வந்து பலருக்கும் தெரியாமல் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தி பல ஏழை குழந்தைகள் வந்து இலவசமாக படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ நீங்கள் வந்து கடலூர் சொந்த ஊர், கடலூரில் பிறந்து வளர்ந்து அங்கே படிச்சுட்டு இப்போ வந்து சென்னையில் வந்துட்டு சென்னை வாசியாகவே ஆயிட்டீங்க, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்
கிட்டத்தட்ட 13 ஆண்டு காலமாக இங்கே இருக்கீங்க.
ஆமாம்.
இங்கே வந்து இப்போ கிராமங்களில் வந்து நீங்கள் சொன்னதெல்லாம் ஓகே, கிராம சபை கூட்டமெல்லாம் நடத்தி அங்கே தீர்மானம் ஏற்றி அது ரிசல்ட் கிடைக்குதோ இல்லையோ அது அடுத்த பிரச்சனை, பட் முயற்சிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்து அந்த கிராம சபை கூட்டங்கள்லாம் எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க?
கோவிலம்பாக்கம்ங்கிறது ஆக்சுவலி கிராமம் தான் அது. ஸோ இங்கே வந்து பல கிராம சபை தீர்மானம், ஆமாம்.
ஸோ வளர்ந்த கிராமம் இது,
ஸோ இங்கே வந்து பல கிராம சபை தீர்மானம் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ அது மூலமாக வந்து பல விஷயங்கள் சாதிச்சிருக்கிறோம் ஆக்சுவலி. இது உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2015 வந்து டாஸ்மாக் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் போட்டிருந்தோம்.
தீர்மானம்.
அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சாலைகள் வேணும், அந்த பேசிக்கான பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம வந்து முன்னிறுத்தி இந்த காவாயை தூர்வாருது, இது மாதிரி பல விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். அதெல்லாம் தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்து அதை வந்து சால்வ் பண்ணியிருக்கோம். சில விஷயங்கள் சால்வ் பண்ண முடியலைன்னா நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ 2015 இங்கே வந்து ஃப்ளட் வந்துச்சு. அப்போ வந்து யாருமே கண்டுக்கல. இப்போ நம்ம இங்கே இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து தண்ணி இருந்துச்சு.
ஓ, இதுவரையும் தண்ணி வந்தது.
நம்ம இது ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து பல பெட்டிஷன்ஸ் போட்டிருந்தோம், அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு, சிஎம் செலுக்கு. ஆனால் வந்து நோ ரெஸ்பான்ஸ் ஆக்சுவலி. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம்னா 2015 ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஏன்னா Ilaya Thalaimurai வந்து நம்ம தமிழகம் முழுவதும் பண்ணோம். ஸோ இங்கே வந்து ஒன்று ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு, ஸோ கோவிலம்பாக்கம் வார்டு 2ல் 13 நகர் இருக்குது. 13 நகரில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸோட வாட்ஸ்அப் நம்பர்லாம் வாங்கி ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருந்தது. அந்த இஷ்யூஸ்லாம் என்ன சொல்லிட்டு அதிலே பேச ஆரம்பித்தோம். ஸோ 15, 16, 17 3 வருஷமாக வந்து ஃபைட் பண்ணுறோம் தொடர்ந்து, எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. ஸோ 17 அப்போ என்ன பண்ணியிருந்தோம்னா, இங்கே பகுதி மக்கள்லாம் ஒன்று சேர்த்து 200 ஃபீட் ரோட்டில் போய் சாலை மறியல் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் வந்து மீடியா வந்துச்சு, அமுதா IAS வந்திருந்தாங்க, பல ஊடகங்கள் மூலமாக இந்த செய்தி வெளியில் போச்சு. இந்த ஏரியா வந்து MP வந்திருந்தார். ஸோ அந்த இஷ்யூஸ்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருந்துச்சு. அதுலேருந்து தொடர்ந்து இங்கே வந்து பல ஆக்கிரமிப்புகள் அகற்றுறது, இல்லை அந்த சாலை போட்டு தர்றது, இங்கே வந்து என்னெல்லாம் சால்வ் பண்ண முடியுமோ சால்வ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பொதுப்பணி துறை மூலமாக அந்த காவாயெல்லாம் தூர்வாருது. ஸோ எல்லாமே சாதிக்க முடியுது. ஸோ மக்கள் ஒன்று சேர்ந்தால் சாதிக்க முடியுங்கிறது வந்து இது வந்து ஒரு சிறந்த உதாரணம்.
அதே எப்படி சார் ஐடி கம்பெனியில் உள்ளவங்களுக்கு தான் சமூக அக்கறை அதிகமாக இருக்கா?
இல்லை
எல்லாருமே சிஸ்டத்தில் உட்காந்துக்கிட்டே போராடிட்டு இருக்கீங்களே, அது எப்படி
இல்லை சிஸ்டத்தில் உட்காந்துட்டேங்கிறத விட நீங்கள் சொல்கிறது ஒரு உண்மைதான். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருந்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு சமூக அக்கறைங்கிறது இல்லை.
தெரியாது?
ஆனால் வெளிநாட்டுக்கு போகிறப்ப வந்து 2009 வந்து துபாய்க்கு போயிருந்தேன்.
வெளியில போனோன்னு தான் அதோட அருமை தெரியுது.
அப்பயே வந்து ஒரு ஆதங்கம் இருந்துச்சு. ஸோ 14 US போனப்பையும் வந்து ஒரு ஆதங்கம் இருந்துச்சு. ஏன்னா அங்கே மக்கள் தான் வந்து ஒரு வலிமையாக இருக்காங்க. இது சிவில் சொசைட்டி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் மட்டும்தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து இந்த டீம் உருவாக்கணுங்கிறத நோக்கமே. தமிழகம் முழுவதும் பல குழுக்கள் உருவாக்கணுங்கிறத நோக்கமே. Ilaya Thalaimurai மூலமாக ஒரு 13 குழுக்கள் உருவாக்கியிருக்கோம். இது மதுரை, கோயம்புத்தூர், கரூர், இது நாமக்கல், வேலூர், இங்கெல்லாம் இருக்குது. ஸோ அது நோக்கம் வந்து தமிழகம் முழுவதும் மக்கள் நலன் சார்ந்த குழுக்கள் உருவாக்கணும், அதன் மூலமாக இது தீர்வு காணணுங்கிறத நோக்கம்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னீங்க குழுக்கள் வந்து நீங்கள் ஃபார்ம் பண்ணுறீங்க, நிறைய குழுக்கள் இருக்குது. வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய குரூப்ஸ் வச்சுருக்காங்க, Facebookல நிறைய கம்யூனிட்டி இது வச்சுருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் எப்படி ஒருங்கிணைச்சு ஒரு ஆக்கப்பூர்வமாக எப்படி நீங்கள் அதை செயல்படுத்துறீங்க?
இல்லை, ஆக்கப்பூர்வமான இப்போ நான் இங்கே ஒரு வேலை பண்ணுறேன், இது நாமக்கல்ல ஒருத்தர் வேலை பண்ணுவார். ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு நாங்கள் வந்து இயர்லி 2 டைம்ஸ் வந்து மீட்டிங் ஒன்று போடுவோம். இப்போ நாமக்கல்ல, மதுரையில், கோயம்புத்தூரில், வேலூர், ஸோ மாற்றி மாற்றி மீட்டிங் போடுவோம். ஸோ அந்த மீட்டிங்கில் வந்து நாங்கள் விவாதிப்போம், இது ஆர்டி எப்படி போடுறது, இல்லை ஆர்டி வந்து எப்படி யூஸ் பண்ணுறது. ஸோ இது மாதிரி ஏன்னா Facebook வாட்ஸ்அப்பில் பேசுகிறத விட நேரில் வந்து பேசணுங்கிறத நோக்கமே. அங்கே பேசி பல கருத்துக்களை வந்து பகிர்ந்துக்குவோம். அங்கே வந்து பல அரசு அதிகாரிகளும் வருவாங்க, சில வழக்கறிஞர்களும் வருவாங்க. அவங்க தெரிஞ்ச விஷயங்களை வந்து பகிர்ந்துக்குவாங்க எங்ககிட்ட. ஸோ அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குமே.
நிச்சயமா நீங்கள் சொன்ன மாதிரி நேராக பார்த்து பேசினா தான் அதோட எஃபெக்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி குரூப்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணிட்டீங்க, என்னென்ன மாதிரி இஷ்யூஸ் கையில் எடுப்பீங்க நீங்கள்?
இஷ்யூஸ் வந்து இப்போ நம்ம வந்து இது எடுத்த உடனே வந்து போராட்டம்ங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு சோஷியல் ஆக்டிவிட்டீஸை நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம எடுத்த உடனே மக்கள் கிட்ட வந்து வாங்க போராடலாம்லாம் வந்து யாரும் வரமாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சமூக விழிப்புணர்வு பண்ண ஆரம்பிக்கட்டும். உங்கள் டெங்கு அவேர்னஸ், பிளாஸ்டிக் அவேர்னஸ் பண்ண ஆரம்பிக்கட்டும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து அந்த பகுதி மக்கள் சந்திக்கிற பிரச்சனைகள், டாஸ்மாக்கா இல்லை சாலை வசதியா இல்லை என்ன பிரச்சனைகளோ அதை வந்து நம்ம கையில் எடுத்து பெட்டிஷன் போடுறது, அதுக்கப்புறம் சிஎம் செல்லில் போடுறது, இல்லை மாவட்ட ஆட்சியரை பார்க்கறது, அதை தொடர்ந்து அரசு அனுமதி பெற்று எப்படி போராட்டம் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் கற்றும் கொடுக்குறோம். ஸோ எங்கே பெட்டிஷன் போட்டு நம்ம வந்து ஸோ அதில் வந்து ஒன்றும் பெரிய செலவுகள்லாம் போராட்டம்னா ஒரு காந்தியடிகள் சொன்ன மாதிரி தான், ஒரு தார்மீக அடிப்படையில் நம்ம என்ன போராட்டம் முன்வைக்கணும்.
ஸோ போராட்டக்காரர்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படிதானே? ம்.
ஸோ நம்ம வந்து எல்லா பெட்டிஷன்ஸும் போட்டு எதுவும் ஒர்க் அவுட் ஆகலைன்னா நம்ம நியாயப்படி
ம். சார், பெட்டிஷன்ஸ் எல்லாம் போடுறதுக்கு எஃபெக்டாக ஏதாவது நடக்குதா?
சில விஷயங்கள் நடக்குது. ஏன்னா இப்போ நம்ம வந்து தொடர்ச்சியாக போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 3 இயர்ஸாக போராடி தான் இந்த ஏரியா சால்வ் பண்ண முடியுது.
ம்.
அழுவுற குழந்தைக்கு தான் வந்து பால் கொடுப்பாங்கிற மாதிரி தான் எந்த ஏரியாவில் வந்து தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்காங்களோ அங்கே தான் வந்து கொஞ்சம் பார்ப்பாங்க.
பிரச்சனைகள். ம்.
ஸோ அதே மாதிரி வந்து நம்ம இஷ்யூஸ் வந்து நம்ம போயிட்டே இருக்கணும் சிஎம் செல் பல விஷயங்களில். அது இல்லாமல் லோக்கல் ஏரியா வந்து எம்பி, எம்எல்ஏ, ஸோ எல்லாரையுமே போய் பார்க்கணும். சார் நம்ம வந்து இது அப்ரோச்சபிளாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து எல்லாமே சால்வ் பண்ண முடியும் ஆக்சுவலி. ஆனால் மக்கள் முன் வரணும், இது மாதிரி குழுக்கள் ஃபார்ம் பண்ணணும், எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் எல்லாருமே ஃபார்ம் பண்ணணுங்கிறத
ம். நல்ல வார்த்தை சொன்னீங்க, இந்த ஈகோ இல்லாம. ஏன்னா நம்ம மக்கள்கிட்ட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, ஏதாவது ஒரு நம்ம எடுத்துட்டோம்னா இவன் வந்து அடுத்து ஒரு அரசியல் தலைவர் ஆக போறார் போல, அதனாலதான் இந்த வேலைகள்லாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் கிளம்பும்.
பார்வை இருக்கு.
அதுக்கப்புறம் உங்களோட தனிப்பட்ட கருத்தை நீங்க ஏதாவது சொல்ல முயற்சித்தீங்கன்னா நீங்க என்ன சொல்றது, நாங்க கேட்கறது அப்படிங்கிற மாதிரி சில மனக்கசப்புகள்லாம் வரும்.
ஆமாம், இல்லை அது வந்து எப்பயுமே இருக்கும்.
அதெல்லாம் எப்படி நீங்க ஹேண்டில் பண்றீங்க?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு தேன் கூட்டுக்கு வந்து ராணி தேனி தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அது போயிடுச்சுன்னா அங்கே வந்து ஒன்றுமே இல்லாமங்கிற மாதிரி. அது மாதிரி வந்து ஒவ்வொரு குழுவுக்குமே அந்த ஒருங்கிணைப்பாளர் தான் ரொம்ப முக்கியம். அவர் வந்து டவுன் டு எர்த்தாக இருக்கணும், அனைவரையும் வந்து ஒருங்கிணைச்சு போகணும், ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போக வேண்டியதாக இருக்கும். அவர் போயிட்டாருன்னா அந்த டீமே இல்லாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ராணி தேனியை உருவாக்கணுங்கிறத நோக்கமே. அவர் இருந்தாருன்னா அந்த டீம் வலிமையாக இருக்கும், எல்லா விஷயமும் சால்வ் பண்ண முடியும்.
நல்ல தலைவர்கள் அந்த ஒருங்கிணைப்பாளர் இருந்தால் தான் அதை கரெக்டாக ஒருங்கிணைக்க முடியும்.
ஆமாம், ஐயா பன்னீர்செல்வம் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காங்க. அவர் வந்து இது என்ன பண்ணுவார்னா தலைமைத்திறன் பயிற்சி சொல்லிட்டு இதில் ஐடிஐயில் பண்ணுவார் ஆக்சுவலி. அதில் வந்து நாங்களும் போய் கலந்துக்குவோம். அதன் மூலமாக வந்து நம்ம டீம் எப்படி உருவாக்குறது, அனைவரையும் எப்படி வந்து அரவணைச்சு கொண்டு போகிறது, ஸோ இந்த விஷயம் நாங்கள் வந்து கற்றுக்க முடியுது. அதுக்கான பயிற்சிகள் வந்து இயர்லி 2 டைம்ஸ் அதுவும் பண்ணிட்டு தான் இருக்கும் அது.
ஸோ அந்த மாதிரி பயிற்சிகளையும் கொடுத்து நீங்கள் ஒருங்கிணைச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ அதுக்கப்புறமா வந்து இப்போ என்னென்ன மாதிரி இஷ்யூஸ் எப்பெல்லாம் நீங்கள் கையில் எடுப்பீங்க? இப்போ நீங்கள் சொன்னீங்க கஜா புயல் வந்தப்போ வந்து உங்கள் டீம் வந்து ரொம்ப ஆக்டிவாக ஒர்க் பண்ணி அவங்களுக்கான ஹெல்ப்பெல்லாம் நிறையா பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்தந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்பொழுது தான் எடுப்பீங்களா, இல்லை நிரந்தர பிரச்சனைகளையும் நீங்கள் கையில் எடுத்து அதுக்கான தீர்வு தேடுவீங்களா?
இல்லை நிரந்தர பிரச்சனைகளும் எடுப்போம். இப்போ வந்து நீங்கள் அது கஜா புயல் ஆகட்டும், இல்லை அது வெள்ளம் ஆகட்டும், ஸோ அது மாதிரி டைமில் வந்து நம்ம கொடுக்குற இதெல்லாம் வந்து அப்போதைக்கு சால்வ் ஆகும். நம்ம வந்து ஒரு ஃபண்ட் கலெக்ட் பண்ணிட்டு அப்போதைய தேவைகள் நம்ம இது என்னங்க தரோம். ஆனால் அதுக்கு வந்து லாங் டைம் சொல்யூஷன் நம்ம என்ன பண்ணுவோம்னா RTI மூலமாக பல தகவல்கள் நம்ம வந்து கேட்டு பெறுவோம். அதாவது எல்லா மேப்ஸுமே வாங்குவோம், எதெல்லாம் நீர்நிலைகள், ஸோ அந்த மேப்ஸ்லாம் வாங்கி இங்கே இருக்கிற ஆக்கிரமிப்புகள் அகற்றுங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சென்னை மாநகராட்சிக்கு அனுப்புறது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறப்ப ஒரு லாங் டைம் சொல்யூஷனும் கிடைக்குது, அப்போதைக்கு இது வந்து சால்வ் ஆகுது. இப்போ வந்து இதில் சைதாப்பேட்டை அந்த ஸ்லம் சைட்லாம் போகிறப்ப அவங்க தேவைகள்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அந்த இது வந்து பொருட்கள்லாம் தேவையில்லை அவங்களுக்கு. அவங்களோட தேவைகள் வந்து ஒரு வீடு தேவைப்படுது. ஸோ அவங்க சார்பாக பெட்டிஷன் எழுதி கொடுக்குறது, ஸோ அந்த ஹெல்ப்லாம் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ லாங் டைம் சொல்யூஷன் அதுக்கும் நம்ம இது பண்ணுறோம். அது இல்லாமல் ஷார்ட் டைம் இதுவும் பண்ணிட்டு.
பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ எவ்ரி மண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலெக்டர் ஆஃபீஸ்லையும் மாவட்ட ஆட்சித்தலைவரோட குறை தீர்ப்பு நாள் நடக்குது.
ஆமாம்
ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மனுக்கள் போகுது. அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குதா என்னன்னே தெரியல. பட் நீங்க வந்து சொல்றீங்க இது மாதிரிலாம் நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்றீங்க.
ஆமாம்
இப்போ வந்து நீங்க இப்போ கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பீங்கல்ல, இந்த மனு கொடுக்கலாம், அதுக்கு என்னென்ன இது பண்ணுவீங்க?
ஆமாம்
ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன பண்ணுவீங்க?
இல்லை ஆமாம்.
எடுத்தோன்னே இல்லை கலெக்டரேட்ட போயிருவீங்களா?
இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன் நான். ஆக்சுவலி GO 540 சொல்லிட்டு ஒன்று இருக்குது. 2014 தமிழக அரசாங்கம் வந்து ஆக்கிரமிப்புகள் அகற்றுறதுக்காக GO 540 கொண்டு வந்திருந்தாங்க. அதன் மூலமாக நம்ம என்ன பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம பெட்டிஷனை வந்து தாசில்தாருக்கு போடணும். அவர் பண்ணலைன்னா அதுக்கப்புறம் RDO கொண்டு போகணும். RDO பண்ணால் DROக்கு போகணும். DRO பண்ணால் ஃபைனலாக மாவட்ட ஆட்சியருக்கு போகணும். எங்கள் ஏரியா பெட்டிஷன்ஸ்க்கு வந்து அந்த மாதிரி போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் தாசில்தாருக்கு கொடுத்தோம், நோ ரெஸ்பான்ஸ். RDOக்கு போனால் நோ ரெஸ்பான்ஸ், DROக்கு போனால் நோ ரெஸ்பான்ஸ். அதுக்கப்புறம் சென்னை மாவட்ட ஆட்சியர் வந்து நேரில் போய் பார்த்து கொடுத்துருந்தோம். ஏன்னா அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி மண்டே பெட்டிஷன் அப்போ பார்த்தீங்கன்னா இது மாவட்ட ஆட்சியர் அந்த அலுவலகத்தில் தாசில்தார், RDO, பொதுப்பணித்துறை எல்லா அலுவலருமே இருப்பாங்க. அப்போ வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது ஏன் ஒன்றும் பண்ணல, ஜியோ 540 படி 5 மந்த்ஸ்க்குள்ள இந்த இஷ்யூ நீங்கள் முடிக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மாவட்ட ஆட்சியர் வந்து உத்தரவு போட்ட உடனே அடுத்த நாளே இங்கே சர்வே பண்ணாங்க. பக்காவாக இதெல்லாம் வந்து என்க்ரோச்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து எஃபெக்டிவாக இருக்குது. நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ண முடியுமோ நம்ம பண்ணணும். இது பெட்டிஷன் போட்டு நம்ம விட்டுட்டோம்னா நோ யூஸு, தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ இது RTI நம்ம வந்து இது பண்ணணும்.
இப்போ நீங்கள் இந்த ஹிந்தி திணிப்புக்காகலாம் நீங்கள் உங்கள் குழு மூலமாலாம் போராடி இருக்கீங்களா?
ஆமாம், இப்போ ஹிந்தி திணிப்புக்கு வந்து அந்த காலத்துல வந்து போராடினாங்கங்கிறது ஓகே. இப்போ சமீபத்தில் 2017 வந்து பாஸ்போர்ட்டில் வந்து ஹிந்தி கொண்டு வருவோங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கணும் பர்சனல் டீடைல்ஸு. ஸோ அதில் வந்து ஹிந்தியும் கொண்டு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம அதை எதிர்த்து ஒரு போராட்டம் ஒன்று பண்ணியிருந்தோம். அரசு அனுமதி பெற்று இதில் சேப்பாக்கம்ல பண்ணியிருந்தோம். நம்ம போராட்டம் பண்ணுறது என்ன நோக்கம்னா, நம்ம எதிர்ப்பு பதிவு பண்ணுறோம். அது இல்லாமல் அது ஒரு அவேர்னஸ் தான். ஸோ அங்கே வர்றப்ப நம்ம வந்து பல விஷயங்களை பேசுகிறோம். அந்த போராட்டம் பண்ணுறப்ப ஒரு 50 பேர் வந்தாங்கன்னா 50 பேர்கிட்டையும் நம்ம வந்து இந்த விஷயத்தை நம்ம வந்து விதைக்கிறோம்ங்கிறது தான். ஹிந்தி திணிப்பை பற்றி, இல்லை மொழிக் கொள்கை பற்றி, இல்லை நீட் பற்றி. ஸோ நம்ம என்னென்னலாம் வந்து போராடுறோமோ அதை பற்றின அவேர்னஸ் உருவாக்குறோம். ஏன்னா நீட் வந்து பார்த்திங்கன்னா இது அனிதா இறப்பிற்கு முன்னாடி பெரிய அவேர்னஸ் இல்லை, ஆனால் அதுக்கப்புறம் வந்து இது அவேர்னஸ் உருவாகுது. ஸோ நம்ம வந்து அந்த விழிப்புணர்வு உருவாக்கிட்டாலே அந்த இஷ்யூ சால்வ் ஆகிடும்ங்கிறத நோக்கமே அது.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னீங்க, நீங்கள் இந்த அரசியல் விழிப்புணர்வு அப்படிங்கிறத வந்து இளைஞர்களுக்கு கொடுக்கணும், அதை வந்து உங்கள் டீம்மேட்ஸ்க்கு வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த காலகட்டத்துக்கு அரசியல் விழிப்புணர்வுனா என்ன, என்ன வகையில் நம்ம அதெல்லாம் கையில் எடுக்கணும்?
அரசியல் விழிப்புணர்வுனா தேர்தலில் நிற்கிறதுங்கிறது கிடையாது. அரசியல் விழிப்புணர்வுனா ஃபர்ஸ்ட் என்னதுன்னா, உங்கள் தொகுதி எம்எல்ஏ யாருன்னே தெரியாமல் இருக்காங்க, அவங்க சம்பளம் என்னன்னு தெரியாமல் இருக்காங்க, அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி என்னன்னு தெரியல அவங்களுக்கு. இது எம்பியோட பணி என்ன, எம்எல்ஏவோட பணி என்ன, இது வார்டு கவுன்சிலரோட பணி என்ன, வார்டு கவுன்சிலரில் வந்து யாரெல்லாம் நிற்க முடியும், எவ்வளோ ஒதுக்கீடு இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் தெரியல. ஸோ நம்ம இதை பற்றின அவேர்னஸ் உருவாக்குறோம். அது மட்டும் இல்லாமல் பாலிசிஸ், இப்போ நம்ம தமிழகம் சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கும். இது மாநில உரிமைகள்னா என்னது, சுயாட்சினா என்னது, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அண்ணா காலத்துலேருந்து பேசிட்டு தான் இருக்கும். ஆனால் அதை வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாமல் தான் இருக்காங்க. ஸோ அதை வந்து இன்னும் பல விஷயங்கள் நம்ம வந்து எப்படி போயிருக்கோம்னா, 2017 வந்து பாடப்புத்தகம் இது பண்ணியிருந்தாங்களே, அப்போ வந்து சாரி உதயச்சந்திரன் வந்து நேரில் மீட் பண்ணி நம்ம வந்து பேசியிருந்தோம். அதாவது நாளைய சமுதாயத்தை உருவாக்கணும்னா பாடப்புத்தகத்தில் இந்த விஷயங்களை கொண்டு வரணுங்கிற மாதிரி, இந்த சமூக சீர்திருத்தம் பண்ணோம்னா நம்ம வந்து பள்ளியிலேருந்து தான் கொண்டு வரணுங்கிற மாதிரி நம்ம சொன்ன பல விஷயம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இது நீர் மேலாண்மை, இல்லை வெப்ப மேலாண்மை, ஸோ இது மாதிரி வந்து ஒரு சமூக அக்கறையோட சமுதாயத்தை எப்படி உருவாக்கணும், அரசியல் விழிப்புணர்வும் இருக்குது, பெரியாரை பற்றின பாடமும் அதில் வந்திருக்கு. ஸோ எல்லாமே வந்து பண்ண முடியுது. ஸோ நம்ம அழுத்தம் கொடுத்தோம்னா எதுவுமே சாதிக்க முடியுங்கிறது நல்ல உதாரணம்.
நிச்சயமா. இப்போ வந்து பெண்கள் எல்லாருக்குமே வந்து சம உரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேசியிருக்கோம். உங்கள் குழுவில் இருக்கக்கூடிய பெண்கள் பற்றியெல்லாம் சொல்லுங்களேன்.
பெண்கள் பங்களிப்பு குறைவாக தான் இருக்குது. அது வந்து நம்மளே வந்து கண் கூட பார்க்க முடியுது.
ஏன் இன்னும் வெளியில வரலையா?
அது உண்மைதாங்க. நம்ம எவ்வளோதான் சமத்துவம் சகோதரத்துவம்லாம் பேசினாலும் ஐடி கம்பெனிஸ்லாம் வந்து வராங்களே தவிர்த்துட்டு சமூகம் சார்ந்து இருக்கிறதுல வந்து பெருசாக அவங்களோட ஈடுபாடு இல்லைங்கிறது தான் உண்மை.
வரல.
இப்போ என் டீம்லேயே கூட பார்க்குறப்ப இதை பற்றி பேசினாலும் ஏன் ஒரு அதான் போரிங்காக இருக்குங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்து இல்லை சமூகம் சார்ந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதை வந்து அரசியல் படுத்தணும்னா சமூக சார்ந்த இது வரணும்னா பாட புத்தகம் மூலமாக தான் நம்மளுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இருக்குது. அது இல்லாமல் பல விழிப்புணர்வுகளும் வேணும். பெண்கள் முன் வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும் மனசு வச்சே பத்தாது. அவங்க கணவன், அப்பா, அம்மா எல்லாருமே வந்து ஒரு பையன் வந்து இந்த சொசைட்டி எதை பண்ணணும்னு சொல்லிட்டு வந்தாலே பெரிய இஷ்யூவாக இருக்குது. பையனுக்கே அப்படி இருக்குதுன்னா வந்து பெண்களுக்கும் மிகப்பெரிய இஷ்யூ இருக்குது. ஏன்னா நம்ம இளைய தலைமுறையில் ஒரு 200 மெம்பர்ஸ் இது ஆக்டிவ் வாலண்டியர்ஸ் இருந்தாங்கன்னா அதில் வந்து ஒரு 5-6 பேர் தான் பெண்கள் இருக்காங்க. நம்மளும் வந்து பல முயற்சிகள் பண்ணுறோம். ஆனால்
அந்த பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் என்னன்னா ஃபேமிலி சப்போர்ட் இருக்கணும். சில பேருக்கு வந்து அந்த ஃபேமிலி சப்போர்ட் கிடைக்காது.
இல்லை. ஆமாம், இல்லை எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னால், நீங்கள் இந்த சொசைட்டிக்கு பண்ணலாம், வீக் டேயில் நீங்கள் என்ன டைம் கிடைக்குமோ நீங்கள் பண்ணிக்கோங்க, வீக்கெண்டில் என் கூட தான் இருக்கணும், ஆனால் ஏதாவது ஒரு ஈவெண்ட் போகிறதுக்கு அலவுட், அவ்வளோதான்.
உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த சப்போர்ட்?
ஸோ அது அந்தளவுக்கு கொடுத்தாலே போதுமே. நம்ம அதுதான் கேட்குறோம். நீங்கள் வந்து பெருசாக வந்து ஃபுல்லாக உங்களை வருத்திக்கிட்டு வேலையை விட்டுட்டு பண்ணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வேலையும் பார்த்துக்கோங்க, சொசைட்டிக்கு ஃபஸ்ட்டு 3 hours spend பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் ஒரு 50 years கழித்து வந்து நீங்கள் வர்றப்ப நீங்கள் வந்து முழு நேரமாக ஈடுபடுங்க. ஸோ இப்போதைக்கு வந்து உங்களை பங்களிப்பு வந்து கொடுக்க ஆரம்பிங்கிறதான் நோக்கமே. அது
ஸோ இந்த மாதிரி போராட்டங்கள் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கூடவும் அரசாங்க அதிகாரிகள் கூடவும் ஒரு மனக்கசப்பு மாதிரி வந்துடாதா?
இல்லை, ஆக்சுவலி நம்ம அப்படி பார்க்குறோம். ஆனால் வந்து உள்ளூர் அரசியல்வாதிகள் வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா இதை வந்து ஒரு மைலேஜாக பார்த்துக்கிறாங்க. இப்போ நம்ம போராட்டம் பண்ணோம்னா அவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி ஸோ சப்போர்ட் பண்ணுற பாசிட்டிவாகவும் இருக்குது.
ஓ, அந்த மாதிரி பாசிட்டிவாக இருக்கு.
ஏன்னா இந்த ஓட்டு வேணுமில்ல. இப்போ 3000 பேர் ஒரு வார்டில் இருக்காங்கன்னா சப்போர்ட் பண்ண வரலாம், இந்த ஓட்டு கிடைக்காது இல்லை அவங்களுக்கு. ஸோ அதனால கண்டிப்பாக வராங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம போராட்டம் பண்ணுறோம், பெட்டிஷன் கொடுக்குறோம், எதுலேயுமே சால்வ் ஆகலைன்னா கடைசியாக நீதிமன்றம் தான். இப்போ டாஸ்மார்க் இங்கே வந்திருக்கு, இந்த ஏரியாவில் வந்து தண்ணி பிரச்சனை இருக்குது, அதை சால்வ் பண்ண சொல்லியிருந்தோம், அதை சால்வ் பண்ணலை. ஆனால் இந்த டாஸ்மாக் வந்திருக்கு, நான் இந்த டாஸ்மாக் கேட்கவே இல்லை. இவர் வந்து அந்த தீர்மானம் கொண்டு வந்திருக்கும், அதை மீறி வந்து டாஸ்மாக் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சால்வ் பண்ணது ஃபைனலாக நீதிமன்றம் தான் இருக்குது. அதில் வந்து இந்த கிராம சபை தீர்மானம், நான் போட்ட பெட்டிஷன் எல்லாமே வச்சு வந்து இது ஃபைல் பண்ணியிருக்கோம், அது பார்ப்போம்.
நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அதில் முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலுக்காக நிறைய விஷயங்கள் கையில் எடுத்து போராடிட்டு இருக்கீங்க. அதுவும் நீங்கள் இருக்கிறது மிக முக்கியமான ஏரியா பள்ளிக்கரணையில் இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழை மாணவர்களுக்கு வந்து கல்வி உதவித்தொகை, அவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து நிறைய உதவித்தொகைகள்லாம் பண்ணுறீங்க. அது எப்படி அந்த கட்டமைப்பு?
ஓகே, இப்போ வந்து ஏழை மாணவர் கல்வித்தொகைன்னா இதில் வந்து ஒரு சின்ன ஒரு புள்ளி விவரம் சொல்ல விரும்புகிறேன். நம்ம தமிழகத்தில் 55,000 பள்ளிகள் இருக்குது. அதில் வந்து 45,000 வந்து ஒன்லி வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் மட்டுமே இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படித்து வராங்கல்ல, அவங்களால மேற்படிப்பு படிக்க முடியறதில்ல. ஏன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் படித்து வர்ற இது மாணவர்கள் தான் வந்து ஈஸியாக ஃபில் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து இலவசமாக படிக்கிறாங்க.
அரசு கல்லூரிகளில். நம்ம என்ன பண்ணோம்னா, இதுக்கு வந்து தீர்வு காணணும்னா ஃபஸ்ட்டு அந்த சின்ன சின்ன இஷ்யூஸ் நம்ம வந்து பார்த்தோம். இது அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக செக் பண்ணி பார்த்தோம். அதில் வந்து பெருசாக ஹெல்ப் கிடைக்கல. ஏன்னா இது அவங்களால வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு 1000 பேருக்கு தான் ஹெல்ப் பண்ண முடியுது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து வருஷத்துக்கு 5 பேர் 6 பேருக்கு தான் ஹெல்ப் பண்ண முடியுது. ஏன்னா ஃபீஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது மெடிசன் படிக்கணும்னா வந்து ஒரு 50,000 ரூபாய் கிட்ட வருது. ஸோ இதெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஷார்ட் டேர்ம் சொல்யூஷனாக ஃபண்டு கலெக்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுறோம். இது லாங் டேர்ம் சொல்யூஷனாக இது என்ன பண்ணுறோம்னா, அரசு பள்ளியில் படித்து வர மாணவர்களுக்கு அரசு கல்லூரி வந்து முன்னுரிமைங்கிற ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு, ஏன்னா திமுக ஆட்சியிலே இருக்குது, 2010 வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அரசு பள்ளிகளில் அரசு கல்லூரிகளில் முடித்தவங்களுக்கு அரசு வேலை வாய்ப்பில் இருக்கு, முன்னுரிமை இருக்குது. அதே மாதிரி ஒரு சட்டம் வந்து அரசு கல்லூரிகள் வரணுங்கிற மாதிரி நம்ம கேட்டிருந்தோம். அதை முன்னிறுத்தி எல்லா கட்சி தலைவர்களும் நம்ம வந்து நேர்லி பார்த்து கொடுத்துருக்கோம். ஸோ அது வந்துச்சுன்னா பல ஏழை மாணவர்கள் வந்து பயன்பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பள்ளியில் படிக்கிறாங்கல்ல, பல ஏழை மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளியில் படிப்பாங்க. அவங்களுக்கு வந்து இதில் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். அதுக்காக வந்து இது RTE சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அதாவது ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட். இதன் மூலமாக அனைத்து தனியார் பள்ளிகளும் இலவசமாக படிக்கலாம் நீங்கள் அங்கே போயிட்டு. அதுக்காக நம்ம டீம் மூலமாக அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கறது, இதன் மூலமாக ஒவ்வொரு வருஷமுமே ஆயிரக்கணக்கில் வந்து பயனடைகிறாங்க. அது ரொம்ப ஈஸி தான். இதில் மே மந்த் அப்போ வரும். நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி தரணும். இதில் ஆன்லைனில் ஃபில் பண்ணி கொடுத்தா அவங்க இலவசமாக படிக்க முடியும், எந்த ஃபீஸும் கட்ட தேவையில்லை தனியார் பள்ளிகளில். ஸோ நம்ம இது மூலமாக ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம.
ரொம்ப மகிழ்ச்சி Shankar, நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. நிச்சயமா நீங்க சொன்ன விஷயங்கள் நிறைய பேருக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும்னே நம்புறோம். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
நன்றி. இது நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நம்ம தமிழகம் முழுவதும் சமூக அழுத்த குழுக்களை வந்து உருவாக்கணும். தமிழகத்தில் 1,32,000 வார்டுகள் இருக்குது. 600 பேருக்கு ஒரு வார்டு இருக்குது. ஒவ்வொரு வார்டுலேயும் 10 பேர் கொண்ட குழு போதும். 10 பேர் கொண்ட குழு வந்து அந்த பகுதி சார்ந்த பிரச்சனைகளை வந்து தீர்வு கண்டா மிகப்பெரிய சமூக மாற்றம் உருவாகும். அதுவே வந்து அரசியல் மாற்றம் உருவாகுறது வந்து வாய்ப்பாக இருக்கும். நன்றி.